வணக்கம். ஸோ TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஜூன் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது நாள்லாம் இருக்குது. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க? இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமில் உங்களுக்கு ஜியாகிரஃபிலேருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நான் அவுட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே நீங்கள் ஜூன் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு மார்க்கு புவியியலிருந்து எடுக்க போகிறீங்க. ஜியாகிரஃபி பகுதியிலிருந்து கண்டிப்பாக இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வருது. ஸோ குரூப் ஃபோரோட சீக்ரெட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த வீடியோ பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மார்க் படிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அர்த்தம். ஓகேங்களா? வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் என்னங்க, நீங்கள் என்ன ஏதாவது தயார் பண்ணி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஒவ்வொரு வகை ஒவ்வொரு டைம்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கடந்த நாலு வருஷங்களில் ஜியாகிரஃபிலேருந்து கொஸ்டின்ஸை வந்து எப்படி வேரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய பட்சத்தில் ரெண்டு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வரப்போகுது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் பாருங்களேன். கீழ்கண்டவற்றுள் நீர் போக்குவரத்து செலுத்து காணப்படாத மாநிலம் எது அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ போக்குவரத்து தகவல் தொடர்பு எப்படின்னு வந்தாலே நம்ம எந்த யூனிட் படிப்போம்? டென்த்தில் இருக்கக்கூடிய டென்த்து சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சாப்டர் படிப்போம். இந்தியா, மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு. ஸோ அந்த சாப்டர் நீங்கள் கரெக்டாக படிச்சீங்க அப்படின்னா நமக்கு தெரியும் நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் நமக்கு தெரியும். மேற்கு வங்காளம் அப்படிங்கிறது நீர், அந்த த கடல் இருக்குது, ஆறு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ மேற்கு வங்காளம் வராது. ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான், அஸ்ஸாம் நமக்கு பார்த்தாலே தெரியும். ராஜஸ்தான் அப்படிங்கிறது ஒரு வறண்ட மாநிலம், அதனால ராஜஸ்தான். இந்த கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு புக்கில் இருந்து டேரெக்டாக வந்திருக்கு அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ இது நீங்கள் யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக பாருங்களேன், இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்திற்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? இதுக்கெல்லாம் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து ஜியாகிரஃபியில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா புரோட்டோ ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த பீசப்பூர் பிலாஸ்பூர் எத்தனை மண்டல ரயில்வேயின் தலைமையகம், எது வந்து அதனுடைய பிலாஸ்பூர் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நமக்கு டென்த்து ஜியாகிரஃபியில் ஃபிஃப்த்து சாப்டரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே, தென்கிழக்கு மத்திய ரயில்வே. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருது. அப்படின்னா இதே கொஸ்டின்ஸ் வருமா அப்படின்னா இதே கொஸ்டின்ஸ் வராது. ரயில்வே மண்டலங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே மண்டலங்கள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும். லெவன்த்து ஜியாகிரஃபியில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த பாக்ஸிலிருந்து ஒரு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது அவுட் ஆயிடுச்சு. இப்போவே ஒரு கொஸ்டின்ஸ். சரியா? சரி, அடுத்ததாவது ஹேமடைட் தாதுவின் நிறம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் சிகப்பு. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபோர்த்து சாப்டர். ஓகேங்களா? அடுத்தது கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படிங்கிறதா சரியான விடை. ஸோ இதை நீங்கள் படிக்கணும். இந்த கொஸ்டின்ஸ் எங்கேருந்து அப்படியே கேட்டிருக்காங்கன்னா டென்த்து ஜியாகிராஃபிலேருந்து ஃபஸ்ட்டு சாப்டரில் இருக்கு இல்லையா? ஸோ டென்த்து சாப்டரில் இருக்கக்கூடிய இந்தியாவின் அமைவிடம், அதில் கங்கை நதியிலேருந்தே கேட்டிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு இது கேள்வி அப்படிங்கிறது வந்திருக்கு. புலம்பெயர்ந்தோர் பதிவில் முதன்மை முன்னிலை வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. இது வந்து நீங்கள் படிக்கணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு டென்த்து ஜியாகிராஃபியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சாப்டர்லேயே இருக்குது. அதன் பிறகு என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். இது ஓசூரிலிருந்து எதுவரை செல்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன்னியாகுமரி வரை செல்கிறது. இது ஸ்கூல் புக்ஸில் இருக்கா அப்படின்னா எந்த புக்கில் இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது அவுட் சோர்ஸ். அடுத்ததாக இது பூரா உங்களுக்கு இங்கிலீஷில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் கொஸ்டின் தான். இது வந்து டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சாப்டரில் இருக்குது. ராஜஸ்தான் சமவெளி சாம்பார் ஏரி எங்கே இருக்குது? ராஜஸ்தான் பகுதியில் இருக்குது. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பாருங்கள், கும்பகோணம், சென்னை சென்ட்ரல், திருச்சி, மதுரை அப்படின்னு இருக்குது. நம்ம என்ன நினச்சிருப்போம்? மதுரை அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருச்சி. ஸோ அடுத்ததாக பாருங்கள், West Bengal West Bengal Bengal Iron Works Company started in அப்படின்னு மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இதற்கான ஆன்சர் அப்படியே உங்களுக்கு டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபோர்த்து சாப்டரில் இருக்குது. ஸோ கனிம வளங்கள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு இல்லையா, அதில் தான் இதற்கான ஆன்சர் இருக்குது. ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது. சரிங்களா? ஸோ இதில் இருந்த இப்போது உங்களுக்கு வங்காள இரும்பு தொழில் அந்த கம்பெனி எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. பருத்தி தொழில் எந்த எந்த இடத்துல முதன் முதலாக பயிரிடப்பட்டது, அதற்கான கம்பெனி எந்த இடத்துல இருந்தது, இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஃபோர்த்து சாப்டரில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்த்துக்கோங்க, இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எது? திருச்சிராப்பள்ளி, நீலகிரி, பெரம்பலூர். அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று இரண்டு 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 மட்டும், அதன் பிறகு ஒன்று ரெண்டு மட்டும், ரெண்டு மூணு மட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம். இதற்கான ஆன்சர் என்னென்னா நீலகிரி. ஸோ இது நீங்கள் எங்கே படிக்கணும்னா லெவன்த்து எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய லெவன்த்து சாப்டரில் இதற்கான ஆன்சர் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. இந்தியாவின் முக்க முக்கிய வேளாண் புரட்சிகளை உற்பத்திகளுடன் பொறுத்துக. இது இப்படி இதிலிருந்து கண்டிப்பாக ஷியோராக ஒரு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இதிலிருந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மார்க்கு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு மார்க்கில் இது ஒரு மார்க்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள், தங்க நூலிலே புரட்சி, வெள்ளியிலே புரட்சி, சாம்பல் புரட்சி, நீல புரட்சி. இந்த பக்கம் அந்த உற்பத்திகள் கொடுத்துருக்காங்க, உரங்கள், மீன்கள் உற்பத்தி, சணல் உற்பத்தி. சரிங்களா? சரி, இப்போ நமக்கு நீல புரட்சினா என்னன்னு தெரியும். நீல புரட்சினா நமக்கு அது வந்து மீன்கள் உற்பத்தி அப்படின்னு தெரியும். சரிங்களா? ஒன்று நமக்கு தெரிஞ்சிருச்சு, என்னது நீல புரட்சி அப்படிங்கிறது மீன்கள் உற்பத்தி. அப்போ வந்து டிக்கு வந்து ரெண்டு. அடுத்ததாக சாம்பல் புரட்சி அப்படின்னாலே உரங்கள்னு அர்த்தம். ஸோ சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது நமக்கு எதில் வரும்? உரங்கள் அப்படிங்கிறதுல வந்துடும். வெள்ளி இலை புரட்சி அப்படிங்கிறது, வெள்ளி இலை அப்படிங்கிறது சில்வர் ஃபைபர் அப்படிங்கிறது நமக்கு பருத்தி உற்பத்தி வரும். அப்போ பருத்தி உற்பத்தி. அதன் பிறகு தங்க நூலிலை புரட்சி அப்படிங்கிறது சணல் உற்பத்தி. அப்போது இதற்கான ஆன்சர் என்னென்னா டி. இந்த புரட்சிகள்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நீங்கள் நோட் பண்ணிக்கணும். கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை? ஸோ இதில் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா. கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்ன? கிழக்கு நோக்கி பாய்கள் பாயும் ஆறுகள் என்ன? மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் என்ன? இது வந்து கண்டிப்பாக லெவன்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சாப்டர்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் தீபகற்ப ஆறுகள், மேற்கு நோக்கி பாயக்கூடிய தீபகற்ப ஆறுகள். இதில் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நர்மதை. நர்மதை மற்றும் தபதி அப்படிங்கிறது தான் நமக்கு மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். இந்த மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா எல்லாமே கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஸோ கண்டிப்பாக இதிலிருந்து ஆறுகள் அப்படின்னு எடுத்தீங்கனாலே அந்த லெவன்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சாப்டர் நீங்கள் பார்த்துக்கணும். அதன் பிறகு பாருங்கள், அடுத்ததாக அந்த ஆறுகளில் தான் நான் இப்போ சொன்னேன். மறுபடியும் ஆறுகள் மற்றும் அது துணை ஆறுகள் இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து is sorry tenth ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சாப்டர் தான். சரிங்களா? ஸோ உலகில் என் டேஷ் இடங்கள் உயிர் உயிரின பன்மை தகுதி வளமயங்களாக கருதப்படுகிறது. ஸோ உலகத்தில் எத்தனை இடங்கள் உயிர் அந்த ஹாட்ஸ்பாட்ஸ்னு சொல்லுவோம், அந்த பகுதிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி நான்கு. இதுவும் உங்களுக்கு டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் சாப்டரில் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இது கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இதில் மாதிரியும் வரலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சாட், அதன் பிறகு புறநகர பரவல், கொங்கன் ரயில்வே, எல்லைப்புற சாலை நிறுவனம், இந்த பக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் அப்படியே உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இன்சாட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு செயற்கைக்கோள். அது எந்த வருடம் எந்த தேதியில் நிறுவப்பட்டது அப்படிங்கிறது டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சாப்டரில் இருக்குது. நான் அதை ஹெட்டிங் சொல்லணும்னா இந்தியா மக்கள் தொகை தகவல் தொடர்பு போக்குவரத்து அப்படிங்கக்கூடிய சாப்டர். புறநகர பரவல் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மும்பை சாரி புறநகர பரவல் அப்படிங்கிறது என்னது? அது வந்து நகரமயமாக்கல். ஸோ ஏக்கு இன்சாட் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள். அதே போல் புறநகர பரவல் அப்படிங்கிறது என்னதுன்னா உங்களுக்கு நகரமயமாக்கல். கொங்கன் ரயில்வே, ஓகேங்களா? ஸோ கொங்கன் ரயில்வே எந்த வருஷம் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? ஸோ புறநகர பரவல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நகரமயமாக்கல். கொங்கன் ரயில்வே இருக்கு இல்லையா? ஸோ கொங்கன் ரயில்வேனுடைய தலைமையகம் மும்பை. அதன் பிறகு எல்லை புறச்சாலை நிறுவனம், இதற்கான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நீங்கள் டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சாப்டரில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நானே இப்போ இதை பார்த்து தான் மறுபடியும் வந்தேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. ஆனால் முழுமையான முதல் மக்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்டு. இதற்கான இந்த கே கொஸ்டின்ஸ் வந்து டேரெக்டாக கொஸ்டின் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் படிக்க வேண்டிய சாப்டர் டென்த்து ஜியாகிரஃபியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சாப்டர். ஓகேங்களா? அடுத்ததாக இது நமக்கு தேவையில்லை, இது ஹிஸ்ட்ரியிலேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க இல்லையா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் பார்க்குறதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? டென்த்து ஜியாகிரஃபி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தெரியுது. ஸோ டென்த்து ஜியாகிரஃபிலேருந்து தான் நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரிலேட்டடான இதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா கொஸ்டின்ஸும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸ்கூல் புக்ஸில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதே மாதிரி கொடுத்துடலாம். Thank you thank you all.